ஓகே, நான் லஞ்சுக்கு ரெடி பண்ணலான்னு இருந்தேன். தீஞ்சு போயிடுச்சு. இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்தலம்பு கத்திரிக்காய் குழம்புக்கெல்லாம் நம்ம எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டால் தான் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வேண்டா சட்டக்கார புள்ளைங்களாங்க. ஸோ இப்போ நல்லா உங்களுக்கு வந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு. தக்காளி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். ஆக்சுவலாக டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நான் இந்த குழம்பு அடிச்சு இருங்க. Okay, hi, this is Sony. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ மார்க்கெட் போயிட்டு சேரை வாங்க சே. ஆ ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து எல்ஜி அது வந்து கிட்டத்தட்ட ஓகே, நான் லஞ்சுக்கு ரெடி பண்ணலான்னு இருந்தேன். அதான் ஆக்சுவலாக வந்து சப்பாத்திக்கு வந்து நான் வந்து கலக்காய் சட்னி தான் செய்யலான்னு இருந்தேன். ஆனால் பட் வந்து தேங்காய் இல்லை. நான் தேங்காய் போட்டால் தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அதனால் நான் வாழைக்காய் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்காக வச்சுருந்தேன். ஸோ அது இப்போவே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ கடுகு ஜீரகம் தாளிச்சிருக்கேன். கொஞ்சம் பொரியட்டும். எல்லாம் ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். கடுகு ஏன் போடுவாங்கன்னா அந்த எண்ணெயோட பச்சை வாசனை மண் தீஞ்சு போயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் மசாலா தான். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சில்லி பொடி, அப்புறமா கொஞ்சமாக மல்லிப்பொடி. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா அது பாட்டு குக் ஆகிடும், சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்குள்ளேயும் அங்கே வந்து ஒரு கத்திரிக்காய் புளி குழம்பு உங்களுக்கு காட்டுறேன். குழம்பு கத்திரிக்காய் குழம்புக்கெல்லாம் நம்ம எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டால் தான் சூப்பராக இருக்கும். ஸோ நான் நான் நல்லெண்ணெய் தாராளமாக விட்டுக்கிறேன்.
கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை, கத்திரிக்காய், சாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒன்றும் சேர்த்துக்கிறேன். வேண்டா சட்டக்கார பிள்ளைங்களாகுதுங்க. இப்போ வ கட் பண்ண வதங்கிட்டு இருக்க ஆனியனில் நம்ம தக்காளி பழம் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நல்லா உங்களுக்கு வந்து எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு. தக்காளி பழமும் நல்லா உங்களுக்கு வந்து கரைஞ்சிட்ருக்கும். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, நான் கொஞ்சம் ஸ்பைஸியாக சேர்க்குறேன். கம்மியாக வேணால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. மூணு டீ மூணு டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். என்னாச்சு? ம் ஸோ அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதுக்கு குழம்பு பொடி இருந்தால் போடுங்க. நான் இதுக்கப்புறம் தான் அரைக்கணும், சரியாக போயிட்டுருக்கேன் என்கிட்ட. யூஸ்வலாக நான் குழம்பு பொடியெல்லாம் அரைக்கிறது விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சப்பாத்தி செஞ்சேன், அது ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே வந்து ஒரு டாக் இருக்குது. ஸோ மேலே தான் போய் கா உணர்த்தணுன்றதுனால அதெல்லாம் நான் காய வைக்கிறது இல்லை. இதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு நம்மளோட புது வீட்டில் அதை ஸ்டார்ட் பண்ணாதான் உண்டு. இந்த வ என்ன சொல்ல, காய வச்சு அரைக்கிறது அதெல்லாம். ஸோ நாலு கத்திரிக்காய், சசி கத்திரிக்காய் பிடிக்காது, அதனால தான் ரொம்ப கம்மியாக எடுத்து எடுத்திருக்கேன். பசங்களும் நானும் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் போடுங்க. இந்த தொக்கு சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரியாக டேங்கியாக நல்ல ஒரு டேஸ்ட்டு, புளிப்பு, காரம் நல்லாயிருக்கும். இது வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இது அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை, ஸோ அதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு லெட் போட்டு கவர் பண்ணி விட்டுடுவோம். அது பாட்டு குக் ஆகும். ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டர்பே பண்ண தேவையில்ல. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம்.
அது அப்படியே குக் ஆகி உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி தொக்கு மாதிரி கிடைக்கும். வேணுமா? சரி, இது அப்படியே வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே அப்படியே குக் ஆகட்டும். டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இது சிம்லேயே வச்சு விட்டுடலாம். டென் மினிட்ஸ் கழிச்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நான் இந்த குழம்பு அடிக்க இருங்க, புளிக்குழம்பு அப்புறம் ரைஸு. சரி, அதனால் நான் லஞ்சே சாப்பிட்டுடலாம், எதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்றதுனால. மார்னிங்லேருந்து நான் இன்ட்ரோவே கொடுக்கல, இதுதான் என்னோட இன்ட்ரோவே. சரி, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணேன், அப்புறம் லஞ்சுக்கு என்ன பண்ணேன், எல்லாமே ஒரு கிளிப்பிங் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய ட்ராவலில் வந்து தொடங்கலாம். ஸோ நான் ட்ராவலெல்லாம் சொல்லலை, இன்னைக்கு வந்து கோவிலுக்கு வந்து சுவாமிக்கு வந்து சேலை போடுறதா வந்து வேண்டிட்டு இருந்தோம். அப்போது லெனிஷா என்ன பண்ணுது? ஓகே, சரி, அதனால இந்த ஃப்ரைடே போய் பண்ணலாம் அப்படின்றதுனால நாங்கள் ஒரு டூ டூ தேர்ட்டி கிளம்பணும்னு வந்து த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. ரித்தி வந்து இன்னைக்கு ஹிந்தி ரித்திக்கு எக்ஸாமு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து குழந்த லஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகிறோம். ஈவினிங் போகலாம் நல்லா ரிலீஸராக வெயில் தாழ்ந்த பிறகு. ஆனால் ரொம்ப க்ரௌடாகிடும். சரி, நமக்கு ஏதாவது ஒரு வேலை கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாமே அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து சைட் கிட்ட வேலையும் நடக்கலையா, சரி அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், சரி ஆஃப்டர்நூனாக போயிட்டு வந்துடலாம், பசங்களெல்லாம் வச்சுட்டு வேண்டாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஒரு த்ரீ ஓ கிளாக் போகலாம் அப்படின்னு இப்போ மார்க்கெட் போயிட்டுருக்கோம். மார்க்கெட்டில் தான் கொஞ்சம் நல்லா கிடைக்கும் சேலைலாம். சரி, அதை பார்த்துட்டு சத்தம் வருதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ மார்க்கெட் போயிட்டு சேரை வாங்க சாரீ வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஐட்டம்ஸ் எல்லாம் பூஜைக்கான சாமான் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே கோயில் போயிட்டு பார்த்துட்டு வருவோம். ஸோ எங்களோட அப் அண்ட் டவுன் எல்லாம் இந்த சுவாமி பார்ப்பாங்க. எப்பாவது டவுனாக இருக்கும் போது இந்த கோயிலுக்கு லாஸ்ட் வ்ளாக்ல காமிச்சிருப்பேன், திருப்பி திருப்பி அதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பட் என்ன சொல்கிறது, சில ஒரு இருக்கும் இல்லையா அந்த மாதிரி. ஆனால் சரி, பசங்களுக்கும் உடம்பு சிக்காயிட்டே இருக்கு, என்னடா இதுன்ற மாதிரி தான் எங்களுக்கும் இருக்கு.
Mom, Mom, அம்மா
ஆ அம்மம்மா வந்து இல்லையா, இந்த மட்டும் உங்கள் அம்மம்மா பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, அப்புறமா சொல்லுவாங்க இல்லையா சிசி. சரி அப்படின்ட்டு நாங்கள் வந்து கோயில் போயிட்டு அப்புறம் இந்த மே மந்த்து இல்லை ஜூன் மந்த்து தான் லீவ் வந்து எடுப்போம். ஸோ சசிக்கு அப்படி தான் இருப்போம். ஸோ மேக்ஸிமம் வந்து வர முடியாது. இந்த டைம் வந்து மார்ச் வந்து இருக்கிறோம் இல்லையா, சரி அதனால் நாங்கள் என்ன பண்ண பிளான் பண்ணியிருக்கோம்னா, ஸோ போகலாம் அப்படின்னு.
போயிட்டு வரோம்.
நான் மிட் நைட் இல்லை லெவன் ஓ கிளாக் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் நிச்சயமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ நானே போனது கிடையாது இது வரைக்கும்.
ஓகே, ஆனா சண்டே ஆகும். சண்டேல இருந்து தப்பிச்சுக்கோங்க. Okay, bye. ஆமாங்க, ஆமா.
பை.
ஆனா ஏன்னா எங்க ஊருக்கு திருவிழாக்கா கூட நாங்க போய்க்கிறோம். நைட்டு தான் ரொம்ப சண்டையா
சரி, ரித்தி இல்லை, நீ என்னென்ன டால் வாங்கியிருக்காங்க நான் காட்டுறேன்.
இது வந்து என்னோட பொக்கிமான்.
போக்கிமான்
லெனிஷா அது வந்து இது இது அழகுதா இது அழகுதான்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஷிண்டு.
ரெண்டுமே எனக்கு பிடிக்கும். ஆனா ஏன்னா இது என் தங்கச்சி இல்லை.
சரி, நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் நாளைக்கு. அப்படி ஷா vlog எடுத்தேன்னா நான் உங்களுக்கு நிச்சயமாக ஷேர் போகிறேன் அப்படின்னா நான்
ஓகே பாய். கண்டிப்பா நீங்க எங்க வீடியோ நாளைக்கு கண்டிப்பா நீங்க நாளைக்கு எங்க வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் கண்டிப்பா செய்யுங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், எப்படி பூ தேட போயிட்டு எப்படி நாங்க செஞ்சோம்.
சரி, ஓகே.
ஓகேவா?
ஸோ இப்போ வந்து இந்த vlog வந்து எப்படின்னா கோயிலுக்கு போயிட்டு அந்த நாள் எப்படி போச்சுன்றது தான் இருக்கும். ஆக்சுவலாக நான் ஒரு கேக் பேக் பண்ணணுன்னு தான் நினச்சிட்டே இருக்கேன். ஆனால் வந்து என்ன சொல்கிறதுன்னா டைம் கிடைக்கலன்னு இல்லை, பசங்களுக்கு சிக்காயிட்டே இருக்காங்களா, சரி அதனால என்னவோ அப்படின்ட்டு நான் விட்டுட்டே இருந்தேன்.
டைம் கிடைக்கும்.
சரி பார்க்கலாம், இந்த வீக்கெண்டு வந்து நிச்சயமாக ஒரு கேக் கட் பண்ணிவிட்டு கேக் பண் பேக் பண்ணி ஒரு கேக் கட்டிங் வீடியோ நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். சரி, இப்போ நம்ம கோயில் போயிட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் அப்டேட் பண்ணுறேன் என்னென்னு. வீட்டுக்கு வந்தாச்சு. என்னடா இது, பைக்கில் போனாலும் டயர்டாயிடுது, காரில் போனாலும் டயர்டாயிடுது. ஆக்சுவலாக வெளியவே போகக்கூடாதுன்னு சொல்லுதா எனக்கு தெரியல. பயங்கரமான வெயில். இது வந்து ஒரு மார்ச் மாதம், ஆனால் இப்போவே தாங்க முடியல. சத்தியமாக சொல்கிறேன், மே எல்லாம் பார்த்தோம்னா என்ன சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்கும் போல். ஆனால் ஆக்சுவலாக எங்களுக்கு வெக்கேஷனெல்லாம் போகணுன்னு ரொம்ப ஆசை. ரொம்ப நாள் ஆச்சு போகணும் போகணுன்னு அப்படி இப்படின்னு போயிட்டே இருக்குது. அது போகணும் படிக்கணும். இப்போ வந்து வீட்டு வேலையாக சுத்தம். நம்ம வந்து இப்போ வீடெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து போகவே முடியாது. அதனால் வந்து வெக்கேஷன் ஓகையா போல் தெரியுது. ஆனால் வெக்கேஷனெல்லாம் போகணும். எனக்கு வந்து லைஃப்பில் ஒரு ரொம்ப ஆசை அப்படின்னா எனக்கு பாரிஸ் சுற்றி பார்க்கணும், ஜெர்மனி சுற்றி பார்க்கணுன்னு ஆசை. எனக்கு இந்த ரெண்டு கண்ட்ரி ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது ரொம்ப எட்டாத ஒரு கனி எனக்கே தெரியும். பாரிஸ் எல்லாம் நினச்சே பார்க்க முடியாது என்னால். பாரிஸ் ஜெர்மனின்றது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தெரியும். இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப நாளுக்கு ஆசை விட ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கனவு மாதிரி வச்சுக்கோங்களேன். நான் எப்போவுமே எனக்கு வந்து நிறைய விஷயம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே இருக்கணும், நிறைய தேடணும், நிறைய வாங்கணும், நிறைய ஷாப்பிங் பண்ணணும். எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான். எனக்கு மேக்ஸிமம் கமெண்ட் வரும், எப்போவுமே ஷாப்பிங்கா அப்படின்ட்டு. ஷாப்பிங் ச எப்படி சொல்ல, ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி சொல்ல முடியாத ஒரு விஷயத்தெல்லாம் மறக்கடிக்கிற ஒரு விஷயம் அது ஷாப்பிங்கெல்லாம். விண்டோ ஷாப்பிங் ஆகட்டும், இல்லை அகெயின் வந்து நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறீங்கன்னா கூட இருக்கட்டும், விண்டோ ஷாப்பிங்னா கூட ஒரு மாதிரி ஒரு மாதிரி செஸ் பஸ்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நிறைய விஷயம் வாங்குவேன், நான் நிறைய உடைப்பேன். அப்படி தான் போயிட்டுருக்கு. இந்த டைம் வந்து லூலு போகணுன்னு நான் இருக்கேன். லூலுவில் வந்து நிறைய லிஸ்ட் இருக்குது. ஏன்னா லூலுவில் தான் சில ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஏன்னா வந்து அது துபாய் இதுலலாம் நிறைய வந்து லூலுவில் கிடைக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு லூலு நீங்கள் போனீங்கன்னா லிண்டன் சாக்லேட் ட்ரை பண்ணி பாருங்கள். One of the best chocolate. Chocolate love பண்ணுறவங்களுக்கு தெரியும், லண்டன் வந்து அவ்வளோ ஃபேமஸான ஒரு சாக்லேட்டு. அதாவது நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், இல்லைன்னு இல்லை. பட் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய டேஸ்ட் பண்ணணும், நிறைய ஃபுட்டு அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு லூலுவில் அந்த சாக் சாக்லேட் லைக் பண்ணுறீங்களா இருந்தால் நீங்கள் அது வந்து லிண்டன் சாக்லேட்டு, ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சாக்லேட்டில் அதுவும் ஒன்று. சரி, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டீ போட்டுட்ருக்கேன். என்னுடைய ஃபில்ட்ரு வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. ஓகே, இங்கே தான் இது வந்து எல்ஜி வச்சிட்ருந்தேன். ஸோ இருங்க, நான் உங்களுக்கு வந்து கேமரா திருப்பிக்கிறேன். வந்து எல்ஜி எயிட் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. நான் ஒரு ரெண்டரை ரெண்டரை வருஷம் இல்லை, ஒரு மூணு வருஷம் கிட்ட யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இதுலேருந்து என்ன ஆகுதுன்னா வாட்டர் வந்து லீக் ஆகுது. ஸோ லீக் ஆகி என்னன்னா ரொம்ப இதுவாகுது. நான் ஓப்பன் எல்லாம் பண்ணிட்டேன். இதுக்கு ஒரு ஃபில்ட்ரு வரும், ஓகேங்களா. இந்த ஃபில்ட்ரு வந்து ஸோ உள்ளே வந்து நாலு ஃபில்ட்ரு இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ரெண்டு நாள் ஆச்சு இதை நான் பண்ணி. இருங்க, ஓகேங்களா. நாலு ஃபில்ட்ரு இருக்கும். ஒன்று ரெண்டு மூணு, அதுக்குள்ளே ஒரு நா ஃபில்ட்ரு, மொத்தம் அஞ்சு ஃபில்ட்ரு, வெளியே வந்து ஒரு ஃபில்ட்ரு இருக்கும். ஓகேங்களா. இதில் என்ன ப்ராப்ளம்னா உங்களுக்கு அது வந்து கிட்டத்தட்ட அஞ்சு ஃபில்ட்ரு உள்ளது. அது என்னாச்சு அப்படின்னா அது லீக் ஆச்சு. லீக் ஆன பிறகு வந்துட்டாங்க நினைக்கிறேன். இருங்க ஒரு நிமிஷம்.
No no okay.
இறங்கு கீழே ஃபஸ்ட்டு. மாமா இறக்கி விட்டுமா?
ம் தூக்கின்னு போறியா? ஆ சரி.
தூக்கி தலை மேலே வைக்கலாம். லெனிஷா தலை மேலே. ஆ ஓகேவா? வெய் வெய் ஓகேன்னு சொல்றது இல்லை அந்த பொண்ணு.
ம் புடி.
வெக்கி வெக்கி தலை மேலே வெக்கி. அப்போ
புடிச்சிக்கோ.
ஆமா ஆமா ஆமா.
முடியாது.
போன் வர வருது, போங்க. கூக்கி எல்லாம் முடியாதுமா. ஹாய் கண்ணா.